இப்போ நம்ம தக்காளி நடவு பண்ணும்போதே வந்து நம்ம இதுக்குள்ளே ஊடு பயிர்கள் வந்து நம்ம சாகுபடி பண்ணுவோம். இந்த மேட்டுப்பாத்தி அமைச்சிருக்கிறதுனால இது வந்து ஒரு ஊடுபயிருக்குள்ள ஒரு வருமானம் எடுக்கிறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பாக நமக்கு இருக்கும். இதில் ஊடுபயிர் வந்து பல விதமாக நம்ம பண்ண முடியும். இப்போ நம்ம தேர்ந்தெடுத்திருக்கிறது வந்து இந்த கிழங்கு வகையான முள்ளங்கி வந்து இந்த பெட்டோடைய ரெண்டு ஓரத்துலேயுமே வந்து ரெண்டு வருஷம் வந்து நடவு பண்ணியிருப்போம். ஸோ இது வந்து நமக்கு ஒரு முப்பத்தெட்டுலேருந்து நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ளே இந்த முள்ளங்கியை வந்து நம்ம அறுவடையை எடுத்துட முடியும். இப்போ நம்ம ஒரு ரவுண்டு வந்து அறுவடை எடுத்துட்டோம். இப்போ அடுத்து இன்னொரு ரெண்டு அறுவடை இதுலேருந்து எடுக்க முடியும். இது ஒரு ஏக்கரில் நம்ம முள்ளங்கியை ரெண்டு பார்டர்லேயும் வந்து நடவு பண்ணுறோன்னா இதிலிருந்தே வந்து ஒரு மூணாயிரம் கிலோ வந்து முள்ளங்கி மட்டும் நம்ம எடுக்க முடியும். அது இல்லாமல் இந்த சரிவுகளில் பார்த்தீங்க அப்படின்னா பீட்ரூட்டை வந்து நடவு பண்ணியிருப்போம். ஸோ இந்த கிழங்கு வகையில் எது வேணாலும் பண்ணலாம். இன்னொரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கேரட் வந்து நம்ம வச்சுருக்குறோம். இப்போது இந்த மாதிரி கிழங்கு வகைகள் வந்து இது நம்ம பண்ணும்போது இந்த நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ளே வரக்கூடிய முள்ளங்கி எல்லாம் வந்து அந்த தக்காளியை ஒட்டியே நீங்கள் நட முடியும். ஏன்னா தக்காளி செடி வளர்ந்து அது பூ எடுக்க ஆரம்பிக்கிறதுக்குள்ளே உங்களுக்கு முள்ளங்கி இதெல்லாம் அறுவடை பண்ணிட முடியும். இந்த கேரட்டு பீட்ரூட் மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து நூறு நூற்றி பத்து நாள் பயிர். ஸோ அதெல்லாம் வந்து இந்த ஓரங்களில் நம்ம வந்து ஒரு நாலு இன்ச்சுக்கு ஒன்றுன்னு வச்சுட்டோம் அப்படின்னா அது வந்து உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த மழை பெய்யும்போது மண்ணை சரியாமையும் பார்த்துக்கும். ப்ளஸ் வந்து நமக்கு ஒரு இந்த தக்காளிக்கு பாதிப்பு இல்லாமல் நமக்கு அது வந்து ஒரு வருமானமாகவும் வரும்.